ஸோ இதுக்கான கேள்வி என்னன்னா, என் பேச்சை நானே கேட்கல. ஃபார் எக்ஸாம்பிள், அதாவது காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும், இல்லை வந்து செல்ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது போன்ற விஷயங்களிலுக்கு ஒரு ஆன்சர் வந்து தெளிவான ஆன்சர், அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப மிஸ் ஆகுது. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் வேற என்ன இருக்கு? ஒரு 3 பாயிண்ட்: எதிர்பார்ப்பு, பெருமை, சப்ரசன். ஏதோ ரீசனுக்காக, என்ன ரீசன்னே பொதுவாக புரியாம சப்ரசனு, எதிர்பார்ப்பு, இல்லை பெருமை, இந்த 3 ரீசனுக்காக நான் ஒன்று கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணேன்னா டோட்டலாக காலி. அதுவே பூரண அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒன்று ட்ரை பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லப்படுற தீ சுடும், தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங், அதில் வந்து எந்த டவுட்டும் இல்லை. அதே சமயம் பாம்பு பக்கத்தில் வந்துச்சுன்னா எல்லாரும் ஓடிடுறோம், தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங். அது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் கூட ஆனதில்லை, ஆனால் தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஆனால் மற்ற விஷயத்தில் அந்த அளவுக்கு ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. எங்கேயோ நம்மளா சப்ரஸ் பண்ணிக்கிட்டு நமக்கே ஒரு ஆசை, இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு அந்த சைடு ஒன்றை கொண்டு வந்து வருது, இல்லை வேற எவனா இது எதாவது நினைப்பானோ, இது சீப்போ பெருமையோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசனுக்காக நம்ம வந்து அதை முயற்சி பண்ணோம்னா காலி. இதுதான் ஃபர்ஸ்ட் ஆன்சர். ரெண்டாவது முக்கியமான அண்டர்ஸ்டாண்டிங் என்ன கொண்டு வரணும்னா, சுகமானது. காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறது சுகமானது. இது செல்போனு நான் வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது சுகமானது. அது சுகம், அந்த ப்ராசஸே சுகம், ரிசல்ட்டும் சுகம். ஸோ ப்ராசஸும் சுகம், ரிசல்ட்டும் சுகம். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா ப்ராசஸை கஷ்டப்பட்டுக்கிறோம், ரிசல்ட்டு சுகம் இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு டவுட்டில் பியூர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ட்ரை பண்ணுறோம். ப்ராசஸ்ஸு சுகம்னு எப்போ புரியணும்? ஏன்னா உண்மையிலே அவ்வளோ சுகம். நீங்கள் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு பழகிட்டேங்க, 4:30 5 மணிக்கு மொட்டை மாடியில் நின்று அந்த இயற்கையில் வந்து அந்த காற்றை வாங்கி ரசிச்சேங்கன்னா எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக தூங்கி டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது புரியும். அதே மாதிரி பகலில் உறங்குறது அப்படிங்கிறது வந்து பயங்கர டயர்ட்னஸை கொடுக்கும், அலுப்பை கொடுக்கும், சமைச்சிக்க கொடுக்கும். அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சுன்னா அது கஷ்டம்னு புரியும். அப்போ தூங்குறது கஷ்டம்னு புரியணும், எந்திரிக்கிறது ஈஸின்னு புரியணும். செல்போன் பார்ப்பது கஷ்டம், போர் அடிக்கு, மாற்றி மாற்றி ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் அது வேற நம்மளை இன்டியூஸ் பண்ணிக்கிட்டு இது எல்லாமே கஷ்டம். அதே ஒரு குழந்தை பார்க்கும்போது தெளிவாக தெரியுது அது கஷ்டம்னு. ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து செல்ஃபோன் பார்த்துட்டு இருந்தால் அது கஷ்டப்படுறதும் புரியும், அதனால படிப்பு காலியாகிறதும் புரியும், பின்பு வந்து அதனால வந்து சஃபர் ஆகிறது புரியும். ஆனால் நமக்கு புரியுறது இல்லை, அதுதான் பிரச்சனை. ஸோ அதனால அந்த தெளிவான பியூரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு, அந்த ப்ராசஸு சுகமானது, எந்த ரிசல்ட்டும் சுகமானது அப்படிங்கிறது தெளிவான ஒரு புரிதல் இருக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, நான் வந்து செல்போன் பார்க்கக்கூடாது, இதை நான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு அந்த நேரத்தில் ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு வந்து தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டை சாப்பிடாம சாப்பிடும்போதே லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு ஸ்நாக்ஸ் டைம் வந்து பரபரன்னா அதையும் ஒரு ஹெல்த்தியாக லைட் ஃபுட்டாக ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஸ்டார்டிங்கில் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு போகணும். அதே மாதிரி செல்ஃபோன் பார்க்கக்கூடாது அப்படின்னா செல்ஃபோன் பார்க்க வேண்டாம், அந்த டயத்தில் என்ன பண்ண போகிறீங்க? அப்போ அந்த டயத்தில் ஷெட்யூல் போட்டு அது யூஸ்ஃபுல்லான சந்தோஷமான எனக்கு healthy, mental health, physical health, சந்தோஷத்தை தரக்கூடிய ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது, physical work, mental work. So அதை அன்னைக்கு பண்ணலாம், நம்ம ஏன் வீட்டு வேலை கூட என்ஜாய் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு. அந்த செல்ஃபோன் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பண்ணுறேன்னா அதை நம்ம வந்து பிரித்து அந்த 3 மணி நேரத்தை யூஸ்ஃபுல்லாக நான் என்ன பண்ணணும்ன்ட்டு ஷெட்யூல் போட்டு தெளிவாக பண்ணிடணும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து டைரெக்டாக வந்து அந்த டயத்தில் சும்மா இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே தான் மைண்டு போகும். ஏன்னா ஏற்கனவே அங்கே அடிக்ஷன், சும்மா இருந்தா இப்போ தண்ணி அடிக்கிறவன் தண்ணியை விட்டுறணும் அப்படின்னு வீட்டில் சும்மா உட்காந்தா நேராக ஒயின் ஷாப் நோக்கி தான் போகணும். அப்போ என்கேஜ் ஆயிடணும் அந்த நேரத்தில், இன்ட்ரெஸ்டிங்கான சந்தோஷமான ஒரு சூழல்ல என்கேஜ் ஆயிடணும். இல்லை தனியாக என்கேஜ் ஆக முடியலன்னா குரூப் ஃபார்ம் பண்ணி என்ஜாய் பண்ணணும். இந்த குரூப் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி 4 பேர் இந்த டயத்துக்கு வாங்க, நம்ம இதை பண்ணலாம், இதை பற்றி பேசலாம், இதை எக்ஸசைஸ் பண்ணலாம், இந்த கேம்ஸ் விளையாடலாம், ஃபிசிக்கலோ ஏதோ ஒன்று ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிட்டோம்னா நமக்கு யூஸ்ஃபுல்லு, அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லு. இந்த குரூப் ஃபார்ம் பண்ணிட்டோங்கிற ரீசனுக்கு நம்மளும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த டயத்தில் நான் யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ண போகிறேன்னு ஷெடியூலும் இருக்கணும். சாப்பிட மாட்டேன், அப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நான் என்ன பண்ண போகிறேன்? சும்மா சாப்பிட மாட்டேன்னு சும்மா உட்காந்தா சாப்பாடு மேலே தான் மோகம் போயிட்டே இருக்கும். ஸோ இப்படி அதை சரியாக புரிந்து கொண்டு ஷெடியூல் செய்து தெளிவாக கையாண்டு கொண்டு வந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்.
ரெண்டாவது ப்ராசஸ் சுகம், ரிசல்ட் மட்டும் சுகம் இல்லை, ப்ராசஸே சுகம்னு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். நம்ம பண்ணுறது கஷ்டம்னு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். மூணாவது அந்த டயத்தில் என்ன ஆல்டர்னேட்டிவ் வச்சுருக்கோம் ஷெடியூலில் அப்படிங்கிறத பிளான் பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா ஈஸியாக மனசை வழிக்கு கொண்டு வந்துடலாம். எல்லாமே தான். அது கொஞ்ச நாள் தான், ஒரு 21 நாள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு அடிமையாயிடும். அது மாதிரி என் மனசோட வீக்னஸ் அதுதான், ஸ்ட்ரென்த் அதுதான். ஸோ அதை வந்து சரியான விஷயத்துக்கு கொண்டு போயிட்டோம்னா சரியாயிடும். புரியுதா?